திருவள்ளூர் பக்கத்துல கம்மங்குடின்னு ஒரு கிராமத்தை டாப் டு பாட்டம் பொல்யூட் பண்ணிட்டு இருக்கு இந்த குளோபல் டிராகன் பெஸ்டிசைட் கம்பெனி. உழைப்பாளர் மறுமலர்ச்சி கட்சி.
கண்ணாடியா மனசுக்குள்ள முகம் பார்க்க வாரவிங்க கணக்கே இல்ல.
ஒரு கல்பனா, ஒரு அப்துல், குளோபல் டிராகன் உர ஃபேக்டரின்னு ஒரு பெரிய கதையே இருக்கு சார். நீங்க மட்டும் பெர்மிஷன் கொடுத்தா இந்த இஷ்யூ கையில் எடுத்துலாம் சார்.
சார், அந்த ஃபுட்டேஜ் ஜென் டிவில இதுல திருட்டுத்தனமா எடுத்தது. அதை டெலிகாஸ்ட் பண்ண லீகல் இஷ்யூஸ் வரும்.
வரட்டும், வந்தா பார்த்துப்போம். நான் இருக்கேன்ப்பா, இல்ல ஏதாவது பண்ணுங்கப்பா.
ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் வத்தாம ஓடிக்கிட்டு இருந்த ஆறு இது இப்ப எப்படி ஆயிடுச்சு பாரு. ஆறும் வத்தி போச்சு, ஏரியும் கெட்டு போச்சு. அதனால விவசாயமும் அழிஞ்சு போச்சு. இந்த மாதிரி எலும்பு நோயால பாதிக்கப்பட்ட ஒரு அறுபது குழந்தைங்க எங்க ஊர்ல இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் தீரனோட இந்த ஃபேக்டரி தான்.
சும்மா பச்சை பசேல்னு இருக்கும். நெல்லை சும்மா தூவி விட்டு வந்தா போதும், மூணே மாசத்துல அதுவா விளைஞ்சு நின்னு அறுக்க வா வான்னு கூப்பிடும். எந்த பெருங்கொடையிலையும் வத்தாத பெரிய ஏரி. எல்லா ஜீவராசியும் சுதந்திரமா வந்த மண்ணு. ஆனா இப்ப ஃபேக்டரியோட ரசாயன கழிவை ஏரியில கலந்து வராத நோயெல்லாம் வர வச்சுட்டாங்க. சிறுசுங்கெல்லாம் கை கால் விளங்காம கிடக்குதுங்க தம்பி.
தம்பி
சுமாரா இந்த ஃபேக்டரியில இருந்து வர கழிவுல ஆர்சனிக்னு ஒரு கெமிக்கல் இருக்கு. அது இந்த ஏரியில கலந்து நிலத்தடி நீர்லயும் கலக்குது. அந்த கெமிக்கல் தான் இங்க இருக்கிற எலும்பு நோய்களுக்கும் முடக்குவாதத்துக்கும் காரணமா இருக்கு.
சார், இவங்க கதை கதையா சொல்லுவாங்க சார், அதெல்லாம் நீங்க நம்பாதீங்க சார். சொந்தத்திலே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்குவாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அதான் சார் குழந்தைகள் இந்த மாதிரி குறையோட பிறகுது.
சார், நீங்க கவர்மெண்ட் டாக்டர்ன்றத விட இந்த ஃபேக்டரிக்கு நல்லா ஜிஞ்ச தெரியும்.
அப்துல், இப்பதான் கொஞ்ச நாளா பிரச்சனை இல்லாம இருக்கு. எதுக்கு இந்த டிவி கார்லாம் கூட்டு வந்திருக்க? இந்த ஃபேக்டரி ஊருக்கு வந்ததோட தான் எல்லாருக்கும் வீட்ல ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிருக்கு. கோயில் கும்பாபிஷேகம், ஜமாத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் டொனேஷன், இந்த மாதிரி தீரன் ஐயா எவ்வளவு செஞ்சிருக்காரு. நன்றி கேட்டவங்களா? ரெண்டு நாளைக்கு முன்ன கூட ஐநூறு ரூபாய் நம்ம ஊர் போர் போட்டு கொடுத்துறாங்க.
சும்மா நிறுத்தியா நீ? என்னையா போர் போட்டு கொடுத்தாங்க? அஞ்சு அடியில இருந்த தண்ணி ஐநூறு அடி ஆழத்துக்கு போனது காரணம் இந்த ஃபேக்டரி தாயா. பேசுற பெரிய பேச்சா?
ஏ காசு, கம்பெனில காசை வாங்கிட்டு இப்படி பண்றீங்க, ஊரே சுடுகாடு ஆக்கிட்டிய. நீ நல்லா இருப்பியா? நாசமா போயிடுவ பாவி.
தீரன் போட்ட எலும்பு துண்டுலாம் நம்ம விழாவில தான் புடுங்கினது நம்ம மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. காசிம் பாய், கிளம்பு கிளம்பியா.
எல்லா பிரச்சனையும் ஒன்னால தான்டா. போடா வெளில.
போயா.
யோ, அங்க என்ன நடக்குது போய் பாரு.
ஏய் ஏய் ஏய், தள்ளு தள்ளு தள்ளு.
கேமரா கூட தான் போதுமே.
வாய
ஏய், கேமரா
சார், என்ன
ஏய், உங்களுக்கு வேற சப்ஜெக்டே கிடைக்காதயா? எப்ப பார்த்தாலும் மீத்த நேரத்தை நிலம் பால் அடிச்சு வாய்க்குள்ள அரசாணிக்கு போச்சு உசுர எடுக்கிறீங்க. துணி ஃபேக்டரி ஆரம்பிச்சா சாயமா அடிச்சுன்றீங்க, அணுவல ஆரம்பிச்சா கதிர் வச்சுன்றீங்க. எந்த திட்டம் ஆரம்பிச்சாலும் போராட்டம் பண்ணி ஏத்துனா எப்பறம் நாடு முன்னேறும்?
சாதாரண மக்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது சார்.
கரண்ட் என்ன மரத்துலயா காய்க்குது? அந்த கெமிக்கல் கட்டுது இந்த கெமிக்கல் கட்டுதுன்னு சொல்றீங்கல்ல. கக்கூஸ் கப்படிச்சா பால் ஊத்தியா கழுவுறீங்க, ஆசிர் ஊத்துறீங்கல்ல.
கரெக்டா சார். ஆசிர் ஊத்திக்கலாம் கக்கூஸ் சுத்தமாகுது, ஆனா அதை வச்சு குண்டி கழுவ முடியுமா சார்?
ஏய், என்ன பிரஸ் திமிரா?
போர்டை பார்த்தல, போட்டோகிராஃபி not allowed. படிச்சவன் தானே நீ? முதல்ல எல்லாரும் இங்க கிளம்புங்க, கிளம்புங்க.
புறம்போக்கே இல்ல சார், புறம்போக்கு இடத்த வாங்கி ஃபேக்டரி கட்டுருக்காங்க, ஓகே.
சார் கூப்பிடுறேன் சார், உங்க தான்.
இந்த ஏரி மாசம் ஸ்டேட் வாங்கிட்டாங்க, ஏங்க சார் ஏரி சுத்தி வேலி போட்டிருக்காங்க? அது இந்த ஊரோட ஏரி தானே சார்? யாரும் போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு போர்டு வச்சிருக்காங்களே, அப்படி உள்ள என்ன சார் பண்றாங்க? அணுகுண்டு தயாரிக்கிறாங்களா, ராக்கெட் செஞ்சு விட்டுட்டு இருக்காங்க சார்?
ஒரு பேர் தெரியாத சேனல் நீ என்ன சட்டம் பேசுறியா? வேணா போய் கேஸ் போட சொல்லு. வா. ஏய், என்ன ரெக்கார்ட் பண்ற? மூடு.
ஹலோ,
நான் தீரன் மணியரசு பேசுறேன்.
நான் வீரன் மயில் வாகனன் பேசுறேன். என்ன வேணும்?
நான் பாரு மயில் வாகனம், என் ஃபேக்டரி பத்தி எந்த தப்பான நியூஸும் உன் சேனல்ல வரக்கூடாது, புரியுதா?
ஐயோ, நியூஸ் எல்லாம் தப்பா வராது மன்னாரு. நடந்தது நடந்தபடி அப்படியா ஒளிமறை இல்லாம உண்மை அப்படியே வரும். அன்னி டோன்ட் நைனா.
நக்கலா? ஏய் நாரிடுவே நீ.
டேய் சொறி பிடிச்ச நரி, உனக்கு வைக்கிறேன்டா பொறி.
மீடியாவும் அரசியலும் ஒண்ணு சேர்ந்தா என்னென்னமோ சாதிக்கலாம், எதை வேணா சாகடிக்கலாம். உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட பெஸ்டிசைட்ஸ் கம்பெனி ஆரம்பிச்ச ஒரு அரசியல்வாதியும் அவருக்கு சப்போர்ட்டா அந்த ஊடகம் சேர்ந்து ஒரு ஊரையும் நாசம் பண்ணிருக்காங்க. இதை மத்த எந்த மீடியாவும் தட்டி கேட்கல.
ஏய் டவுக்கு, நீ தட்டி கேட்க வேண்டியதானே? நியூஸ்காரன் தானே நீ? டேய் மாத்திரா சேனல்ல.
ஏன் அண்ணாச்சி, நீங்களும் பத்திரிகாரர் தான் அண்ணாச்சி, நீங்களும் உங்க திருவாய் திறந்து கேட்டுக்கலாமே அப்படின்னு நீங்க என்ன அசிங்கமா திட்டுறது எனக்கு கேக்குது. நான் கேட்டனே, தட்டி கேட்டனே.
ரொம்ப பொறுமையா இருந்தோம்னா விடுதலை அடைய முடியாத நிரந்தர அடிமைகளா நம்மள மாத்திடுவாங்க. அது நடக்கூடாது. அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்டா என்ன நடக்கும்னு அவங்க நமக்கு காமிச்சிட்டாங்க. புரட்சி வெடிக்கிற சத்தம் எப்படி இருக்குன்னு நாம காட்டுவோம். ஜெய்.
மீடியாவால எத்தனையோ மாற்றங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு விழிப்புணர்வு கிடைச்சிருக்கு. ஆனா அதே மீடியாவோட இன்னொரு பக்கத்தை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. சினிமானா கவர்ச்சி, அரசியல்னா ஊழல், ஜாதினா கலவரம், பெண்கள்னா கற்பழிப்பு, விவசாயினா தற்கொலை, சிறுபான்மையினா தீவிரவாதம். ஒரு தலைமுறையோட தாட் ப்ராசஸ் இப்படிதான் டியூன் ஆயிருக்கு. இதுக்கு நாங்களும் ஒரு முக்கியமான காரணம். மீண்டும் அடுத்த வாரம் புதிய தகவலுடன் சந்திப்போம். வருத்தங்களுடன் வணக்கம்.
இவ்வளவு சொல்லி அவனு திமிர பாத்தியா கல்யாணு?
அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இது கவன் என்ற ஒரு திரைப்படம், நம்ம விஜய் சேதுபதி சார் நடிச்சிருப்பாரு. அந்த திரைப்படத்தின் வாயிலாக எங்கோ ஒரு ஊரில் நடந்த ஒரு விஷயத்த நமக்கே எழுதின மாதிரி இருந்தது. அதை பார்த்த உடனே நம்ம ஊருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை பற்றி பேசியே ஆகணும், இதனால் உயிரே போனாலும் கவலை இல்லை அப்படின்ற ஒரு முடிவோட இந்த விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் இதை நம்ம பேசுவதற்கு தயங்க போவதில்லை. அதை நிச்சயமாக பேசி முடிக்க போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒரே ஒரு விஷயம்தான், சட்டத்திற்கு உட்பட்டு பல விஷயங்கள் நடக்கும், சட்டத்தை மீறி பல விஷயங்கள் நடக்கும். சட்டத்தை மீறி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி என்ன நடக்குது செய்யூரில்? ஒரு தனியார் நிறுவனம், மிகப்பெரிய நிறுவனம், மணல் கொள்ளையில ஈடுபடுறாங்க. சாரி, மண் கொள்ளையில ஈடுபடுறாங்க. ஏரியிலிருந்து மணல் எடு மண் எடுக்கிறோன்ற பேரில் ஒரு மீட்டர் ஆழம் தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. நம்ம இது சம்மந்தமாக கத்துறோம் கத்துறோம் இல்லை. திங்கக்கிழமை ரிட் போட போகிறோம். அந்த ரிட் போடுவதன் விளைவு நான்கு வாரத்திற்குள் பதில் அளிக்க வேண்டும். அவர்கள் என்னென்ன தவறு செய்திருக்கிறார்கள் அத்தனைக்கும் ஆதாரம் இருக்கு. ஒன்றுக்கு கூட ஆதாரம் இல்லாமல் இல்லை. கோர்ட் மூலமாக இந்த கேஸில் என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்றதையும் மக்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போறீங்க. ஒரு ஏரி, நேற்று தான் நாங்கள் அந்த நல்லூர் ஏரி போய் பார்க்குறோம். அந்த நல்லூர் ஏரியில் நம்ம அந்த காணொலி கூட போட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஆடு மாடுகள் மட்டும் இல்லை, மனுஷன் போனால் நாலு மனுஷன் ஏறி நின்னா கூட அந்த பள்ளத்தை சரி செய்ய முடியாது. அவ்வளோ பெரிய பள்ளம் எடுத்திருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குமா ஏரி ஃபுல்லாகவே மிகப்பெரிய பள்ளம். என்ன அளவு அங்கே மணல் அள்ளலான்னு கேட்டால் ஏடிக்கு தெரியல. இருபத்தஞ்சு நாளாக மணல் அள்ளி மண் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏடி என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியல, நான் திங்கக்கிழமை ஒரு மீட்டிங் இருக்கு பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க.
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க?
பட் நேற்று மட்டும் நிறுத்தி வச்சிருந்தாங்க, இன்னைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சட்டத்திற்கு புறம்பாக ஒரு விஷயத்தை செய்வதுனா அலாதி பிரியமாக இருக்குது. அதே மாதிரி போன வருஷம் செய்யூர் பஞ்சாயத்தில் ஒரு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அந்த மண் அள்ளக்கூடிய அந்த நிறுவனம் செய்யூரில் செயல்படுத்தி எஸ்பிஎல்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்துக்கு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. என்ன அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த பொருட்கள்லாம் இங்கே தம் பண்ணுறதுக்கு பர்மிஷன் தரோம், அனாதீன நிலம் வழியாக வழி தரோன்றாங்க. பட் அனாதீனம் இல்லை, அது மேயக்கால் புறம்போக்கு. மேயக்கால் புறம்போக்கு வழியாக ஒரு தனியார் நிறுவனம் தன்னுடைய பொருட்களை அங்கே வைத்துக் கொள்வதற்கு அனுமதி தரன்ற மாதிரி அனுமதி கொடுத்துருக்காங்க. நாம இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அதுக்குள்ள நாம போக விரும்பல. நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. கையூட்டு பெற்றார் ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யான்றது தெரியாம நம்ம பேசவே கூடாது. அதனால அது சம்பந்தமான பேச்சுக்களுக்கு நம்ம தவிர்க்கிறோம். உள்ள என்ன நடக்குது, எஸ்பிஎல் என்ற நிறுவனத்துக்குள்ள என்ன நடக்குது, பொருட்களை நீங்க தேக்கி வைக்கக்கூடியவர்கள் அங்கு என்ன ரசாயன கலவை கலக்குறீங்க, அதன் வழியாக நிறைய வாயுக்கள் வெளியே வருது. நாங்கள் ஆறு மணி ஏழு மணி வாக்கில் அங்கே போறோம் அப்படின்னா மேலே புகை மண்டலமாக போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் புரியல. இந்த அனுமதியை கொடுத்தவர்களின் குழந்தைகளும் பாதிப்புக்குள்ளாவாங்கல்ல, அவர்களுக்கும் அந்த நிலத்தடி நீர் கலக்கும் இல்லையா? அந்த கழிவு நீர், வரக்கூடிய கழிவு நீர் மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நமது செய்யூர்ல, நம்ம செய்யூர்ல எத்தனை குழந்தைகளுக்கு கேன்சர் நோய் வரும்ன்றது நினைச்சு பார்க்கும் பொழுது, எத்தனை பெரியவர்களுக்கு கேன்சர் நோய் வரும் என்பதை நினைத்து பார்க்கும் பொழுது, மனித உயிர்கள் மாண்டு போவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். அதே நேரத்தில் கொடூர நோய் தாக்கி மாண்டு போறாங்கன்னு சொன்னால் அதன் வலி வேதனை அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும். இன்று பணம் பெரிதாக இருக்கலாம், ஆனால் குழந்தைகளின் நலனிலும் நாம் அக்கறையோடு செயல்படணும் இல்லையா? கழிவு நீர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும் அந்த காணொலியில் பாருங்க. கழிவு நீர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல கலக்குது.
இது ஆக்சுவலா ஏரி, பெரிய ஏரி.
புறம்போக்கு இடத்துல தனியார் நிறுவனம் இருக்குதுன்றதுக்கு ஒரு அப்செக்ஷன் இல்லை. ஒரு ஆர்டிஓ கிட்ட கேட்டால் தகவல் சரியா சொல்ல முடியல. அனுமதியுடன் இயங்கி வருதான்னு கேட்டால் அதற்கு பதில் இல்லை. இது அடுத்த கட்டம் தாசில்தாருக்கு தெரியுமான்றதும் தெரியல. இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி என்ன பண்றாங்க புரியல. கலெக்டருக்கு வரைக்கும் நம்ம இதுல கொஸ்டின் கேட்க போறோம். இதற்கான பாதிப்புகள் மக்களுக்கு தான். உயர் அதிகாரிகள் அங்க இருந்துட்டு ஆர்டர் போட்டு போயிடுவாங்க. செய்யூர் மக்கள் பாதிக்கப்படுவது அறவே தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோட இதை நினைச்சு போராடு போராடுன்னு போராடிட்டு இருக்கோம். போராட்டம் வெற்றியில் முடியுமோ வேறு எங்கும் சென்று முடியுமோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. என்ன நடந்தாலும் போராட்டத்தில் நிச்சயமாக எங்களுடைய எண்ணம், எங்களுடைய நோக்கம் நிறைவேறும் வரை போராடி கொண்டு தான் இருப்போம். வலிக்குது, ரொம்ப வலிக்குது. எதனால் வலிக்குது? இந்த மாதிரி நிகழ்வுகள், இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வேறு எந்த ஊர்லேயும் நடக்கக்கூடாதுன்னு கூட நினைக்கிறோம். கழிவு நீர் வந்து நிலத்தடி நீரோட கலந்ததுன்னா நமக்கான பாதிப்புகள் என்னன்றது இவர்கள் பஞ்சாயத்து அப்ரூவல் எப்படி பெற்றாங்கன்னே தெரியல. என்ன அடிப்படையில் கொடுத்தாங்க? கொடுக்கக்கூடாதே. ஒரு இது சம்பந்தமாக தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம். அந்த போராட்டத்தின் மூலமாக விரைவில் இழுத்து மூடப்படும் எஸ்பிஎல் நிறுவனம். இது விடுதலை போராட்டமாக கூட இருக்கலாம். செய்யூர் மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. போராட்டம் தொடரும், வெற்றியில் தான் முடியும். தோல்வியை நாங்கள் தழுவ மாட்டோம் என்ற எண்ணத்தோடு நல்லதை நோக்கி வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தவறு செய்பவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். நாளை நாளை முதல் கோர்ட் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு நான்கு வாரங்களுக்குள் அவர்கள் பதில் கூற வேண்டும். இல்லை என்றால் அந்த நிறுவனம் இழுத்து மூடப்படும் நிலைக்கு தள்ளப்படும். இன்னொரு விஷயம் சொல்றோம், அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை அரசு அதிகாரிகளும் நிச்சயமாக நிச்சயமாக சொல்கிறேன், அவர்கள் அனைவரும் பதில் கூற வேண்டும். அவர்கள் மீது நிச்சயமாக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக சிஎம்சிலுக்கு அனுப்ப போகிறோம், அடுத்தது கலெக்டருக்கு அனுப்ப போகிறோம், மைன்ஸ் ஏடிக்கு அனுப்ப போகிறோம், எல்லாருக்குமே நாங்கள் லெட்டர் அனுப்ப போகிறோம். இது இல்லாமல் நோட்டீஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அந்த ஏரியில் மணல் எடுத்ததன் வாயிலாக கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த டெண்டர் தொகை என்னன்றதையும் நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டிருக்கோம். அந்த டெண்டர் தொகை போக கிட்டத்தட்ட அவர்கள் எவ்வளவு மணல் எடுத்து மண் எடுத்திருக்கிறார்களோ அதற்கான அபராத தொகையும் கட்டக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இங்கே மட்டும் இல்லை, எர்ணசித்தி ஏரியிலே எடுத்திருக்காங்க. அங்கும் தவறு செய்தவர்கள் தண்டனை பெறும் வரை விடமாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.